திமுகவோட பேரை கெடுக்கிறதுக்கு அவனை ஆயுதமாக பயன்படுத்திக்கிட்ட, இப்பயும் பயன்படுத்திக்கிட்டு இருக்க. அவன் வாயால் ஸ்டேட்மெண்ட் வாங்கி ஒரு பத்து தலைவர்களை பிடிக்கலான்னு ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க BJP. அது இங்கே எந்த ஆதாரமும் அவனுக்கு கிடைக்கல.
இப்போ சுற்றுப்பயணம்
சாட்டை துரைமுருகன் யாரு? நான் அவர் நாம் தமிழர் கட்சியில் என்னவா இருக்காரு?
நாம் தமிழர் கட்சி நிர்வாகி,
நான் திரும்பி கேட்குறேன்.
மாநில ஒருங்கிணை
முதல்ல சீமான் சீமான்ட்ட ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு சொல்லுங்கள், என் கட்சிக்காரன் தான் இவன், இவன் யோக்கியன்னு வாங்கிட்டு சொல்லுங்கள். இந்த பிளாக் மெயிலருக்கெல்லாம் நான் பதில் சொல்கிற அவசியம் இல்லை. சாட்டை துரைமுருகனுக்கெல்லாம் கேள்வி கேட்குற தகுதியே தமிழ்நாட்டில் கிடையாது.
கும்பி எரியுது, குடல் கருகுது, ஆஹ் கொடநாடு ஒரு கேடா அப்படின்னு முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை கேட்டாரு கருணாநிதி. அதே மாதிரி தானே இந்த இந்த முறையும் இருக்கு. முதலமைச்சர் ஏன் இப்போ இப்போ போறாரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறார். சாட்டை துரைமுருகனோட கேள்விக்கு நீங்க பதில். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மத்திய அரசுலேருந்து தமிழக அரசுக்கு நிவாரண நிதி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கேட்டதில் இருபத்தி இரநூத்தி எழுபத்தாறு கோடி தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதே குற்றச்சாட்டு தான் அதிமுக அரசு மீதும் வைக்கப்பட்டது. திமுக ஆட்சி, திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது உங்களால் நிதி பெற முடியல, கையாலாகாத அரசாக இருக்குது, எடப்பாடி அரசு வந்து பதவி இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. அதிமுக அரசு இல்லாமல் திமுக அரசு வந்த பிறகும் மத்திய அரசுல இருந்து நிதி பெற முடியல தானே சார்?
நாங்கள் சொன்னதுக்கும் அன்னைக்கு இருந்த அவங்க ரெண்டு பேரோட உறவுக்கும் ஒரு அர்த்தம் இருந்தது. அன்னைக்கு வந்து எடப்பாடியும் மோடியும் BJP யும் அதிமுகவும் பங்காளி கட்சிகளாக இருந்தது. அதில் ஒன்றும் சந்தேகம் யாருக்கும் இல்லை. பட் இன்னைக்கு BJP யும் திமுகவும் பகையாளியாக இருக்குது. அப்போ நாங்கள் கேட்டால் எப்படி அவங்க கொடுப்பாங்கிறதெல்லாம் வேறு விஷயம். நாங்கள் முறையாகவே ப்ராப்பராக அதுக்குன்னு ஒரு குழு இருக்குது. அந்த குழு வந்தபோது கூட ராஜ்நாத் சிங் வந்தார், எல்லாத்தையும் பார்த்துட்டு கம்பல்சரின்ட்டு போனார். நிர்மலா சீதாராமன் வந்தாங்க, கம்பல்சரின்ட்டு போனாங்க, கொடுத்தே ஆகணும் அப்படின்ற வசனத்தெல்லாம் பேசிட்டு போனாங்க. குழு வந்தபோது கூட கம்ப்ளீட்டாக எல்லா ரெக்கார்ட்ஸும் அவங்கள்ட்ட கொடுத்து அவங்களும் போனாங்க. பத்தாவதுக்கு முப்பத்தொம்போது எம்பியும் கூட போய் ஜனாதிபதி வரைக்கும் பார்த்துட்டு வந்திருக்கோம். பிரைம் மினிஸ்டர் தனியாக அவர் போய் பார்த்துருக்காரு, சிஎம் பார்த்துருக்காரு. அது இல்லாமல் இங்கேருந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் அமைச்சர் உதயநிதி போகும்போது கூட அவர் எந்த வேலைக்கு போனாரோ இல்லையோ முதல்ல இதுக்காக போய் உட்காந்து பேசிட்டு வந்தார். இவ்வளோ அப்ரோச் இருந்தோம், ஏன் கொடுக்கலங்கிற கேள்வி இவ்வளோ நாள் ஓடிச்சு. இப்போ ஏன் கொடுத்தாங்கிறதுக்கு உண்டான பதிலும் ப்ராப்பராக வந்துருச்சு. இப்போ ஏன் கொடுத்தான்? நான் திரும்பி கேட்குறேன், நீ கொடுக்காத யோக்கியம் கொடுக்காம போக வேண்டியதானே. போனவன் இங்கே வந்து பணம் கேட்டான், கேட்ட போதெல்லாம் நீ கொடுக்கல இல்லை.
இப்போ தேர்தல் நேரம்னால தானே
இப்போ நாங்கள் கேட்கவே இல்லை. நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டோம், சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்குது. நீ இப்போ யாருக்கு பயந்துட்டு பணம் கொடுத்த? கர்நாடகா ஸ்டேட்டு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கான், அவனும் கேஸ் போட்டிருக்கான், நாங்களும் கேஸ் போட்டிருக்கோம். கேஸ் லைவ்ல இருக்கு. பட் கேஸில் ஒரு ஆர்டர் ஆகுது. ஆர்டர் ஆக அங்கே ஆர்டர் ஆனோன்னு இருபத்தெட்டு சீட்டில் கர்நாடகாவில் பதினாலுக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்டில் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷனில் அங்கே உனக்கு இந்த பஸ்ஸில் ஃபஸ்ட்டு கீர் போட்டால் முன்னால் தான் போகணும். அங்கே BJP ங்கிற பஸ்ஸில் ஃபஸ்ட்டு கீர் போட்டோன்னே ரிவேஸில் போயிடுச்சு. போகிற இடம்லாம் அடித்து அடித்து பின்னால் துரத்தி விட்டான். அதனோட விளைவு மோடி வெக்ஸ் ஆகி போய் வழியே இல்லாமல் அடுத்த ஃபேஸ்னு ஒன்று இருக்குது பதினாலு தொகுதிக்கு, அதையாவது தக்க வைக்கணுமேங்கிற வைத்தறிச்சல்ல வழி இல்லாமல் தான் இப்போ இதை மாதிரி ஒரு பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அப்போ கூட என்ன பண்ணியிருக்கீங்க? தேர்தல் முடிச்சுட்டு போனது நாங்கள் கேட்டது எத்தனாயிரம் கோடி? முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டோம். நீ என்ன கொடுத்துருக்க? நாங்கள் வாழ்வாதாரத்துக்கு பணம் கேட்டோம். நீ செத்தவன் பாடியை அடக்கம் பண்ணுறதுக்கு காசு கொடுக்குற. அப்போ நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன். நாங்கள் வந்து உன்கிட்ட பிரைம் மினிஸ்டர் மனு கொடுக்குறோம். இப்போ எங்கள் நிலைப்பாடு என்ன தெரியுமா? மசோதா பாஸ் பண்ணணுன்னா சுப்ரீம் கோர்ட்டு போகணும், அவங்க தான் எங்களுக்கு உத்தரவு போடணும். ஆளுநர் அத்துமீறி போனால் சுப்ரீம் கோர்ட்டு போகணும், அவங்க தான் எங்களுக்கு உத்தரவு போடணும். நாங்களே ஒரு மு ஒரு அமைச்சருக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி முதலமைச்சருக்கு உத்தரவு போட்டால் அதுக்கும் கவர்னர் ஒத்துக்க மாட்டார், சுப்ரீம் கோர்ட்டு போகணும், ஆர்டர் வாங்கணும். இங்கே நூறு பேர் செத்துட்டான், பேரிடர் நிதி, சுப்ரீம் கோர்ட்டு போகணும், அவங்க ஆர்டர் போடணும். எல்லாத்துக்கும் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டு போகணும் போகணுன்னா பிரைம் மினிஸ்டர் எங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டா இல்லை பிரதமர் மோடியா? உனக்கு என்ன வேலை? நாங்கள் திரும்பி கேட்குறோம். அதனால தான் நாங்கள் தெளிவாக இருக்கோம். பிரைம் மினிஸ்டர் இவர் கிடையாது. நான் அடிக்கடி சொல்கிறது உண்மை. இவரை பிரைம் மினிஸ்டர்னு எவனும் சொன்னது கிடையாது. நான் ஏன் வாயால? காரணம் ஆள்றது ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் கிட்ட வேலை பார்க்குற ஒரு எடுபடி தான் மோடி. நீங்கள் மோடியை வந்து பெரிய பிம்ப தலைவர்னு பார்க்காதீங்க. அங்கே ஒன்றுக்கும் வேலை கிடையாது.
கர்நாடக தேர்தலுக்காக தான் கொடுத்துருக்காங்க போல.
அது அது ஆர்எஸ்எஸோட எடுபடி கேடரில் அவர் கிளாஸ் ஒன்று எடுபடி. அதனால் ஆள்றது ஆர்எஸ்எஸ். அதனால் இவங்க வேலைக்கே வேலை கிடையாது. எங்களுக்கு நாங்கள் என்ன கேட்டாலும் தமிழ்நாட்டோட உரிமைக்கு, தமிழ்நாட்டோட வாழ்வாதாரத்துக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களோட நிலைப்பாட்டுக்கு, செத்துக்கிட்டு இருக்க பிள்ளையை இனிமேல் காப்பாற்றலாம் நாங்கள் நினைச்சாலும் கூட சுப்ரீம் கோர்ட்டு தான் போகணும். அப்போ எங்களை மாதிரி எதிர்கட்சிகளாம் BJP ஆளாத மாநிலங்கள் அத்தனைக்கும் யாரா பிரைம் மினிஸ்டர்னா சுப்ரீம் கோர்ட்டு தான் பிரைம் மினிஸ்டர்.
இப்போ கர்நாடக தேர்தலில் காங்கிரஸ் என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னா, இந்திய கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா MEKETADU ல அணை கட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி SITHARAMAIYA சொல்றாரு. தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தர மாட்டேன்னு சொல்றாங்க. ஆனா த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய கூட்டணியில திமுக தேர்தல் அறிக்கை என்ன சொல்றாங்கன்னா, இந்திய கூட்டணி அமைந்தால் நாங்க MEKETADU ல அணை கட்டுவதை தடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. இந்த இரட்டை நிலைப்பாடு இருக்குல்ல சார், இதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
பேசி முடிக்க போறோம்னு பதில்.
ரெண்டு பேரையும் கூட்டு வச்சு பேசி சுமூகமாக ரெண்டு பேருமே நீங்கள் தலையிட வேணான்னு சொல்லிட்டு எப்போ உங்களுக்கு எங்கள் தேர்தல் அறிக்கை பார்த்தீங்கல்ல, எங்கள் தேர்தல் அறிக்கைக்கும் அப்படியே காங்கிரஸோட தேர்தல் அறிக்கைக்கும் என்ன டிஃப்ரெண்ட்?
ஆமாம்,
நாங்கள் கேள்வியாக வச்சோம். ஏன்னா நாங்கள் மசோதா நிறைவேற்ற முடியாது, சட்டம் இயற்றுற இடத்துல நாங்கள் இருக்க முடியாது. ஏன்னா அங்கே இந்தியா கூட்டணி தான் ஆட்சியில் உட்காரோம். உட்கார்ந்தா யார் அதை சட்டம் இயற்றி கொடுக்குறாங்களோ அவங்களே அதுக்கு அப்ரூவ் பண்ண மாதிரி நாங்கள் கேட்ட அத்தனை கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணிட்டாங்க. நாங்கள் நீட்டாக வந்து உட்கார்ந்தவுடன் மாநிலங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நீட்டு விலக்களிக்கப்படும். இப்பயே ஆன்சர் வந்துருச்சா? காங்கிரஸ் கொடுத்துருச்சா? கல்வியா பொதுப்பட்டியலில் இருக்கா? மாநில பட்டியலுக்கு மாற்றப்படும் வந்துருச்சா? இந்த மாதிரி நாங்கள் கேட்ட அத்தனைக்கும் அது வழிவிடுது.
இந்திய கூட்டணி வெற்றி பெற்று க காங்கிரஸ் தலைமையில இருந்தா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு ஆதரவாக தானே செயல்படுவாங்க, தமிழ்நாட்டில் இருக்க திமுக கூட்டணிக்காக செயல்படுவாங்களான்னு.
சார். எதுக்கு வா காவிரி வா வாரியம் வாரியம் போடாமல் ஆணையம் வாங்கிட்டு வந்தீங்க? பல்லு பிடுங்கின ஆணையம்னு ஒன்று இப்போ வாங்கிட்டு வந்தீங்க. அது பாம்புக்கு பல்லு இல்லாத பாம்பை வச்சுட்டு படம் காட்டுற மாதிரி, புரியுதா? பாம்பாட்டி வித்தை காட்டுற மாதிரி நீங்கள் அதை கையில் தூக்கிட்டு ஓடுனீங்க. அப்பயே நாங்கள் சொன்னோம், இது ஆணையம் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, இதனால் எந்த யூஸும் இல்லைன்னு சொன்னோம். எவனும் கேட்கல. உங்களுக்கு நிர்வாகம் பண்ண தெரியல, புரியலை, புரிதலும் கிடையாது. அப்போ என்னாச்சு? நீங்கள் அந்த ஆணையங்கிற பேருக்கு வாங்கிட்டு வந்தீங்க. இப்போ காவேரி ஆணையம்னு ஒன்று இருக்கா? ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடக்குதா? அது பாடின்னு ஒன்று இருக்காங்கிறதே தெரில. அந்த பாடியை வச்சிருக்கானுங்களா இல்லை அதை அடக்கம் பண்ணிட்டானுங்களான்னு கூட எவனுக்கும் தெரியாது. ஆக மொத்தம் இதில் ஒன்றிய அரசுக்கும் ரெண்டு ஸ்டேட்டுக்கு பிரச்சனைன்னா முடிக்கிற இடத்துல ஒன்றிய அரசு இருக்கணும். இதானே, அதுக்கு பேர் தானே ஒன்றிய அரசு. அந்த ஒன்றிய அரசு ஒரு பக்கம் சாஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஆணையம்னு ஒன்று சுப்ரீம் கோர்ட்டு மூலியமாக போய் வாரியம்னு ஒன்று அமைங்கன்னு சொன்னோம். ரெண்டு ஸ்டேட்டு இஷ்யூவை முடிக்கிறதுக்கு வாரியம்னா முழுக்க அதிகாரம் அவன்கிட்ட இருக்கும். இப்போ ஆணையம்னு ஒன்று போட்டு எங்களை ஏமாற்றி குடியை மூழ்கி ரோட்டு கூட்டானுங்க. எல்லா பிளானும் BJP இது. அப்போ BJP இங்கே எடப்பாடி, எடப்பாடிக்கு ஒரு இழவும் தெரியாது. அங்கே BJP ரொம்ப டெக்னிக்கலாக கிரவுண்ட்ஸை பயன்படுத்தி இப்படி ஒரு ஸ்கீமை பாலிசி பண்ணி ஆணையம்னு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட்டு கேட்குது, ஆணையம் வேணுமா வாரியம்னு வேணுமான்னு. அதுக்கு மூணு ரெண்டு ஆப்ஷன் வேறு கொடுக்குது. அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன கொடுக்கணும்? கேட்டது வாரியம்னா வாரியம்னு கொடுக்கணும். ரெண்டு பேரையும் ஏமாற்றி ஆணையம்னு போட்டு தள்ளி விட்டீங்க. அது நீர்வழி இப்போ அந்த டிபார்ட்மெண்ட்டு கீழே வருது, பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. அப்போ அதுக்கு தலைவரே இப்போ எங்கள் அமைச்சர், மூத்த அமைச்சர் துரைமுருகன் போய் பேசுனதுக்கு அப்புறம் தான் போட்டீங்க. அதனால் எந்த யூஸும் இல்லை. இப்போ இந்த ரெண்டுக்கும் சேர்ந்து முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அடுத்து யார் வரணும்? ராகுல் காந்தியோ காங்கிரஸ் மேலே உட்கார்ந்தால் கேட்ட கோரிக்கைகள் அத்தனை நிறைவேற்றப்படும். அப்போ அவன் கட்டுவேங்கிறான், நான் கட்டக்கூடாதுங்கிறேன். இந்த ரெண்டுக்கும் சேர்த்து ஆணையங்கிறத கட் பண்ணி வாரியம்னு போட்டால் அவனுக்கும் வேலை இல்லை, எங்களுக்கும் வேலை இல்லை. வாரியம் அது வேலையை பார்க்கும்.
Puthukkottail அமைச்சர் ரகுபதிகிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, தண்ணீர் கட்டு தட்டுப்பாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர் என்ன பண்றாருன்னா காவிரி நீரை அவரோட விவசாயத்துக்கும் அவருடைய கல்லூரிக்கும் பயன்படுத்திக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மூன்று ஆண்டுகால திமுக ஆட்சி இருக்கு. முன்னாள் அமைச்சர் வந்து இந்த மாதிரி காவிரி நீரை வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துறத தடுக்காததுக்கான காரணம் என்ன சார்?
தடுக்காமலாம் அவர் சொல்லலைங்க. அதை திருட்டுத்தனமா நீ உறிஞ்சி எடுத்துட்டு போறங்கிறது தான் அவர் கோடிட்டு காட்டுறாரு. புரியுதா? அதுக்கு உண்டான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கும். நீ மலையை திருடினார் விஜயபாஸ்கர். முதல்ல குப்டாவில் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற டிஜிபியை பார்ட்னராக சேர்த்தார், இங்கே இருக்கிற சிஎம்ஐ பார்ட்னராக சேர்த்தார், உங்கள் க சிட்டி கமிஷனரை சேர்த்தார். இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து ஐஏஎஸ், ஐபிஎஸ், அமைச்சர், முதலமைச்சர் எல்லா ஃப்ராடும் ஒன்று சேர்ந்து குட்கா கேஸில் மாட்டினானுங்க. இதுவே இந்தியாவுக்கு பெரிய தலைக்குனிவு. போதை கேஸில் மாட்டினானுங்க. அப்படி மாட்டின இப்போ கஞ்சா வித்து ஒருத்தன் மா ஒருத்தன் அபின்னு ப்ரௌன் சுகர் போதை பொருள்னா அடுத்த நிமிஷம் அவன் யாருன்னு பார்க்காம கச்சை விட்டு தூக்கி எறிஞ்சிட்டு அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிட்டோம். அன்னைக்கு ஏன் அரெஸ்ட் பண்ணல? எல்லா பேரையும் தூக்கி உள்ளே போட்டிருக்கணும். பிடிக்கிறவனே வித்தான். அதனால அவ்வளோ பெரிய திருடன் தான் இன்னைக்கு இந்த கும்பல். அப்போ என்னாச்சு? அன்னைக்கு இந்தியாவே தமிழ்நாடு வேடிக்கை பார்க்குற மாதிரி தமிழ்நாட்டோட தலைகுனிவு இருந்தது. அதனோட விளைவு இப்போ மழையை காணாங்க. இப்போ காவேரி தண்ணியை அண்டர் கிரவுண்டில் நீ திருடி விற்றுக்கிட்டு இருக்க, திருடி ஒன்று பயன்படுத்திக்கிட்டு இருக்க, இது எல்லாம் இன்றைக்கி ரிப்போர்ட்டாக வருது. ரிப்போர்ட்டாக வர்றதுனால அமைச்சர் ரகுபதி, அந்த மாவட்ட அமைச்சர், அவர் அதை பார்த்துட்டு இந்த தப்பை இந்த ஆள் பண்ணுறான்னு சொல்லி அறிக்கையாகவே கொடுத்துட்டாரு. அதை இன்னும் டிபார்ட்மெண்ட் ரீதியாக அவர் நடத்தி இந்த சட்ட அமைச்சர் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்னு போயிருக்கலாம். பப்ளிக்கு தெரியட்டுங்கிறதுனால அறிக்கையாகவே கொடுக்குறோம். அப்போ என்ன அர்த்தம்? நான் யோக்கியனா இருக்கேன், அயோக்கியன் பப்ளிக்கில் காட்டி கொடுக்குறேன், உனக்கு தெம்பு இருந்தால் நாங்கள் பண்ணுற தப்பை நீ சொல்லு.
இதற்கு இதற்கு முன்னாடி
இவ்வளோதான் அதுக்கு பதில். நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தான் அந்த வேலையை.
அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது விஜயபாஸ்கர் மீது குட்கா புகார், திமுகவினர் தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சட்டசபையில கூட குட்கா கொண்டு போய் காமிக்கிற அளவில் இருந்துச்சு. இந்த முறை நானூத்தி நாற்பது கிலோ வந்து திமுக சேர்ந்த உறுப்பினரே வந்து கடத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு. தமிழ்நாடு முழுக்க கஞ்சா போதை, கஞ்சா விற்பனை வந்து அதிகரித்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது திமுக அரசு சரியான நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றாங்க சார், இதுக்கு உங்களோட பதில்?
கண்ணு, இந்த கஞ்சாங்கிறதெல்லாம் இவனுங்க இந்த ஒரு நல்ல அரசாங்கத்துக்கு பேரை கெடுக்கணும். என்ன பெண்களுக்கான இவ்வளோ ஸ்கீமை தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுத்துட்டாரு. அவர் அதை சொல்லியே ஓட்டு கேட்குறாரு.
நாங்கள் யாரையும் அவன் திருடன் அவன் திருடன் அவன் திருடன்லாம் சொல்லலை. தேர்தல் பிரச்சாரத்தில் மகளிருக்கான உரிமை தொகையை கொடுத்தோம், மகளிருக்கான வளர்ச்சியை கொடுக்குறோம், மகளிருக்கான இலவச பேருந்து பயணம் கொடுக்குறோம், மகளிருக்கான கல்வியை கொடுக்குறோம், ஃபுல்லாக கொடுத்துட்டோம். இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை கொடுக்குறோம்னு சொல்லி அடுத்த பாலிசியில் படையெடுக்கிறோம். விளையாட்டுத்துறையில் இளைஞரணி இளைஞர் இன்னைக்கு உச்சத்தில் இருக்கான், இதுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்குறோம். நாங்கள் சாதனையை சொல்லியே கேட்டோம். ஆனால் இங்கே அவங்க எங்கள் பேரை கெடுக்கிறதுக்கு எதையும் கையில் எடுக்க முடியாது. உடனே போதையில் ஒருத்தன் கையில் எடுத்துட்டான், ஒருத்தன் கஞ்சாவை கையில் எடுக்கிறான், ஒருத்தன் போதையை கையில் எடுக்கிறான். பிரைம் மினிஸ்டர் மோடி அங்கேருந்து இங்கே வந்து குடும்ப அரசியல்னு கையில் எடுக்கிறாரு. குடும்ப அரசியலை பேச வேண்டிய இடம் இது கிடையாது. அது மக்கள் மக்கள் எடுக்கிற முடிவு. அதுக்கு முற்றுப்புள்ளி மக்கள் வச்சுட்டாங்க. நீ கஞ்சான்னா அது இங்கே முளைக்குது, மூளைக்கு மூளை டூ பாயிண்ட் ஒன் போட்டு கம்ப்ளீட்டாக கஞ்சா தூக்குறவன் வைக்கிறவன் எடுக்கிறவன் வரைக்கும் பிடிச்சி நசுக்கிறோம். யாரும் அதில் உள்ள மாட்டல. எங்கள் கட்சிக்காரன் ஒருத்தன் ரெண்டு பேர் மாட்டினா அன்னைக்கே கட்சி விட்டு நிற்கிறோம், அரெஸ்ட் பண்ணி உள்ளே பிடிச்சி போடுறோம். இவ்வளோதான் ஒரு அரசாங்கம் செய்யும். போதை கேஸில் மாட்டானா அன்னைக்கே அரெஸ்ட் பண்ணி கட்சி விட்டு நீக்கிட்டு அன்னைக்கே ரிமாண்ட் பண்ணுறோம். இது ஒரு நல்ல அரசாங்கம்.
இல்லை கஞ்சா போதை அதிக
கேளுங்க, நல்ல அரசாங்கம், அதில் ஒன்றும் யாருக்கும் டவுட் இல்லை. பட் போதைப் பொருள் எங்கேருந்து இங்கே வருது? இந்த போதைப் பொருள் யார் மூலியமாக வருது? நான் திரும்பி கேட்கறது, குஜராத்தில் இருந்து போர்ட்டை நீ அங்கே வித்துட்ட, பிரைவேட்டில் துறைமுகத்தை கொடுத்துட்ட, துறைமுகம் துறைமுகத்து வழியாக அங்கேருந்து போதைப் பொருள் உள்ளே வருது, இந்தியா கூடுற. இங்கே கஞ்சாவை தவிர வேறு எதுவும் முளையாது. அபின் பிரவுன் சுகரெல்லாம் எங்கேருந்து வருது? அப்போ நான் சொல்லவா அபின் சக்கரவர்த்தி ANNAMALAI ன்னு உன் BJP கவர்மெண்ட்டு அங்கேருந்து போதைப் பொருளை இங்கே அனுப்பி தமிழ்நாட்டுக்கு போதைப் பொருள் சப்ளை பண்ணுறதே BJP தான்
சார். இப்போ இப்போ மெத்து கடத்தி கைது செய் கைது செய்யப்பட்டு ஜாபர் சாதிக் திமுக அயலகணியில் தானே சார் இருந்தார்.
சார். அந்த ஜாபர் சாதிக்கு இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் அவர் வியாபாரம் பண்ணல சார், அவர் டெல்லியில் வியாபாரம் பண்ணவன். டெல்லியில் வியாபாரம் பண்ணி டெல்லியில் ஏற்கனவே மாட்டி அவன் இன்டர்நேஷ்னல் போதைப் பொருள் கடத்தல் பண்ணானா இருக்கான். அப்போ அவனை நீ வாட்ச் பண்ண வேண்டிய வேலை யாருது சார்? ஒன்றுது ஓன் டிபார்ட்மெண்ட் இந்தியா லெவலில்.
இல்லை கட்சியில் பொறுப்பு கொடுக்குறீங்களா சார்?
கேளுங்க வரேன், ஓன் டிபார்ட்மெண்ட்டு நீ அவனை இழிச்சவாய மாதிரி விட்டுட்ட. அப்போ நீ ஜாபர் சாதிக்க செட் பண்ணி இங்கே அனுப்பிட்ட. நாங்கள் எதையும் பார்க்கல. ஆறு மாதம் ஒரு வருஷம் இருந்தாலும் ஒருத்தன் வரான் கட்சியில் சேர்றேன்னு சொன்னால் வாப்பா நல்லா சேருன்னு தான் சொல்லுவோம். நீ போன வருஷம் எப்படி இருந்த, பத்து வருஷம் முன்னால் எப்படி இருந்த, நான் நாங்கள் என்ன ஸ்கேனரை வச்சுருக்கோம்?
இல்லை சார், நீங்கள் BJP மீது குற்றச்சாட்டு வைக்கிறது
கேளுக்கு என்ன வரேன், நாங்கள் வந்து ஸ்கேனர் வைக்கல. ஸ்கேனர் வச்சு ஒவ்வொருத்தனும் எடுத்து பார்த்து போடுறதுக்கு அப்படிலாம் அரசியல் பண்ண முடியாது. அப்படி பார்த்தா உலகத்தில் இருக்க அத்தனை அயோக்கிய பொருளும் உங்க கட்சியில் தான் இருக்கான், அத்தனை கொலகாரனும் ஒன்றை தான் இருக்கான், கொள்ளடிக்கிறவனும் ஒன்றை தான் இருக்கான். நாங்கள் அதுக்குள்ளேயே வரல. நீ யாரை வேணாலும் வச்சுக்க, பப்ளிக் முடிவு பண்ணிட்டோம். எங்களை பொறுத்த மட்டும் அவன் ஏதோ பிளானோட ஜாபர் சாதிக் இங்கே வந்திருக்கான். அந்த பிளானில் நாங்கள் அவனை கட்சியில் தான் சேர்த்தோம், வேலை செஞ்சான்னு ஒரு பொறுப்பு கொடுத்தோம். தெரிஞ்சுது.
அடுத்த நிமிஷம் தூக்கி எறிஞ்சிட்டோம், கட்சியோடு தூக்கி எறிஞ்சிட்டோம். நாங்கள் திரும்பி கேள்வி கேட்குறோம். என்ன கேள்வி? அவன் அவன் கூட இருக்க எந்த தலைவராக இருந்தாலும் நீ துணிச்சல் இருந்தால் ரைடு விட்டு தூக்கிக்க, நாங்கள் அதுக்குள்ளேயே வரல. பட் நான் கேட்கறது, அவனை ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாலேயே டெல்லியில் மாட்டி இன்டர்நேஷ்னல் போலீஸே தேடுற அளவுக்கு இருக்க ஒரு பெரிய போதை கடத்தல் மன்னனை யாரா தமிழ்நாட்டு உள்ள அங்கீகாரம் இல்லாமல் விட்டீங்க? அவனை ஏன் நடமாட விட்டீங்க? அப்போ அவன் வித்த பணம்லாம் உங்களுக்கு தான் போயிருக்கு. பாதுகாப்பு கொடுத்ததே BJP தான். நான் சொல்கிறேன், எனக்கு இப்போ தான் டவுட் வருது. இதை ஏற்பாடு பண்ணி செட் பண்ணி இங்கே தமிழ்நாட்டில் இந்த கட்சியோட மான மரியாதை வாங்கடான்னு கொண்டாந்து உள்ளே விட்டதே BJP ANNAMALAI இருக்குமோ? ஏன்னா அவங்க தான் போதைப் பொருளை தடுக்கணும், அவங்கள்ட்ட தான் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அவங்க தான் எல்லாம் பண்ணணும். இங்கே போதைப் பொருள் முளையிறதுக்கு வழி இல்லை, கஞ்சாவை தவிர எதுவும் விளையாது
போதைப் பொருள் கடத்தினா தமிழக அரசு கைது செய்ய முடியாதானே?
சார். இங்கே எதுவுமே இங்கே மாட்டினா பிடிச்சிருவோம், மாட்டினா பிடிச்சிருவோம். பட் சப்ளை பண்ணுறது, உள்ளே வர்றது, இதெல்லாம் பராமரிக்கிறது யார்? ஓன் டிபார்ட்மெண்ட்டு. அவன் இன்டர்நேஷ்னல் லெவலில் விற்றவன், ஏற்கனவே ஆல்ரெடி அரெஸ்ட் ஆகி வெளில வந்தவன். நீ என்ன பண்ணியிருக்கணும்? அவனை வாட்ச் பண்ணியிருக்கணும். என்ஐஏ என்எஸ்சின்னு பத்து வச்சிருக்கில்ல, தூக்கி அவனை உள்ளே போட்டிருக்கணும்.
சரிங்க சார்.
நீ எல்லாத்தையும் விட்டுட்ட.
தமிழ்நாடு
கடைசியாக திமுகவோட பேரை கெடுக்கிறதுக்கு அவனை ஆயுதமாக பயன்படுத்திக்கிட்ட, இப்பயும் பயன்படுத்திக்கிட்டு இருக்க. அவன் வாயால் ஸ்டேட்மெண்ட் வாங்கி ஒரு பத்து தலைவர்களை பிடிக்கலான்னு ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க BJP. அது இங்கே எந்த ஆதாரமும் அவனுக்கு கிடைக்கல.
தமிழ்நாடு முழுக்க போதை
ஆதாரம் கிடைக்காததுனால BJP தட்டு தடுமாறிக்கிட்டு இருக்கான். விட்ட திருடனை சரியில்லையோ என்ன ஒன்று. நான் சொல்கிறேன், இந்த திருடனோட கூட்டாளி BJP யில் இருக்கிறவனோ தான்.
கும்பகோணத்தில் பேருந்து ஓட்டுநரும் பேருந்து நடத்துனரும் வந்து கஞ்சா போதையில் வந்து தாக்கியிருக்காங்க. அதே மாதிரி த தஞ்சாவூரில் ஒரு மருத்துவமனையில் ஒரு காவலரை தாக்கியிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க கஞ்சா போதையால் இளைஞர்கள் பல பேரை வெட்டியிருக்காங்க. பல கொலைகள் நடந்துகிட்டே இருக்குது. திமுக அரசு சரியாக செயல்படுதா சார்? ஏன்னா பல்வேறு கொலைகள் நடந்துகிட்டே இருக்குது தமிழக அரசுல, தமிழ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
அதாவது எல்லாம் நல்லா இருக்கு, திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு, இனிமேல் இங்கே எந்த கொலையும் நடக்காது, எந்த கடத்தல் இருக்காது அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனை கலைச்சிட்டோமா என்ன? அப்படி ஏதாவது கேரண்டி கொடுத்துருக்கோமா?
இல்லை சார், நடக்கிறதுக்கு முன்னாடி தானே சார் தடுக்கணும்.
மோ மோடி கேரண்டி மாதிரி நாங்கள் ஏதாவது கேரண்டி கொடுத்துருக்கோமா என்ன? அதெல்லாம் இல்லை. இல்லை, குற்றங்கிறது மனித வாழ்க்கையில், மனித இயல்புகளில் பொருளாதார ரீதியாக கேளுங்க சார், பொருளாதார ரீதியாக அதிகரிச்சுக்கிட்டே போனாலும் அரசாங்கம்னு ஒன்று இருக்கு பாரு.
இல்லை அதிகரித்துக்கிட்டே வருது இல்லை சார்.
இந்த ஆட்சி அதிகாரங்கள்லாம் அவர் கையில் கொடுத்துருக்கோம் முதலமைச்சர்கிட்ட. எதுக்கு பாரபட்சம் பார்க்காம நடவடிக்கை எடுக்குன்னு சொல்றது தான் அரசாங்கம். எடப்பாடி முதலமைச்சராக இருந்தால் துப்பாக்கியால் சுட்டவன் யாருன்னு தெரியாமல் தூங்கிட்டு இருந்தார் இருந்தாலும், புரியுதா? இங்கே அதுக்கெல்லாம் வேலை இல்லை. இங்கே அங்கே அப்போ மோனை லாக்கப்பில் வச்சு ராத்திரி பகலாக தெரிஞ்சிருந்தே கொண்டாடுவோம். இங்கே அதெல்லாம் கிடையாது.
இல்லை அதே சாத்தான் திமுக அரசு போராடியது.
கேளுங்க சார் வரேன், நான் இப்போ வரேன் சார்.
திருவள்ளூர்ல திருவள்ளூர்ல ஒரு லாக்அப் டெத் நடந்திருக்கு.
நீங்கள் கேட்கறது நான் பதில் சொல்கிறேன், உங்களுக்கு புரிதலுக்காக சொல்கிறேன். பொதுவாக எல்லாருக்கும் புரியட்டும். சட்டம் ஒழுங்கு வந்துட்டா, நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டா போலீஸ் ஸ்டேஷனை கலைக்கிறோன்னு சொல்லலை சார், கோர்ட்டை கலைச்சிரோன்னு சொல்லலை, ஏன்னா இங்கே குற்றமே நடக்காதுன்னு சொல்லலை. சரியாக நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுக்காக தான் ஒரு நல்ல தலைவன் வரணும். அந்த நல்ல தலைவனை தமிழ்நாட்டு முதலமைச்சர் MK STALIN ஒருத்தர் உட்கார வச்சோம். வந்ததுக்கப்புறம் சொந்த கட்சிக்காரன் தப்பு பண்ணாலும் எம்பி எம்எல்ஏ இருந்தாலும் தூக்கி வெளியேறுகிறார், மாற்றம் இல்லை. அதுதான் ஒரு ஜனநாயகம், அதுதான் கடமையை கரெக்டாக சேரும். அதே மாதிரி எவனாக இருந்தாலும் தூக்கு, தயவுதாச்சனை பார்க்காத, உள்ள தூக்கி ரிமாண்ட் பண்ணுங்கிறோம். எவ்வளோ வேணாலும் அவன் முயற்சி பண்ணட்டும். இந்த ஆட்சி கெட்ட பேரை உருவாக்கணும்னு நான் சொல்கிறேன் சார். அத்தனை போதை பொருளையும் இங்கே கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுறீங்கல்ல, ஓட ஓட பிடிக்கிறது தான் எங்கள் டியூட்டி. அதனால தான் எல்லா பக்கமும் அரெஸ்ட் ஆகிட்டே இருக்குது. தஞ்சாவூரில் கஞ்சா விற்று பிடிபட்டுருக்கான், இதான் சொல்கிறீங்க. கஞ்சா விற்றுக்கிட்டு இருக்கான், பிடிபட்டு இருக்காங்கிறீங்க. விற்கிறவன் BJP, பிடிக்கிறவன் திமுக. இப்படி எடுத்துக்கோமா? ஏன்னா கவர்மெண்ட் எங்கிட்ட தானே இருக்கு, கவர்மெண்ட் எங்கிட்ட தானே கண்ணு இருக்கு.
இப்போ கைது செய்யப்பட்டவர் திமுக தானே சார்?
இல்லைக்கண்ணா இப்போ எப்படி சொல்லுவோம், திமுக காரனே விற்றாலும் பிடிக்கிறவனும் திமுக, ஆட்சி திமுக, அது நேர்மையான முதலமைச்சர்கிட்ட இருக்கு. அப்போ முதலமைச்சர் விற்க விட்டுட்டு கமிஷன் வாங்கலை, எடப்பாடி மாதிரி ANNAMALAI மாதிரி போதைப் பொருள் கடத்தி நீ கட்டிங் கொடுன்னு கேட்கல. அவர் பகிரங்கமாக எங்களை சொல்கிறாருன்னா நான் பகிரங்கமாக அவரை சொல்கிறேன். போய் உலகத்தில் இருக்க அத்தனை போதையும் தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு காரணம் நீ திறந்து வச்சிருக்க பாதை. அதனால நான் ஒன்னே சொல்கிறேன், நீ உனக்கு பங்கு கொடுக்குறானோ போதைப் பொருளுக்கு வியாபாரம் பண்ணுறானோ, நாங்கள் ஓட ஓட பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அது எவன் வித்தாலும் பிடிப்போன்ட்டோம்.
அதிமுக அரசு காலகட்டத்தில் வந்து சாத்தான்குளத்தில் நடந்த இரண்டு கொலை சம்பவம், லாக்அப் டெத்துக்கு வந்து திமுக பெரிய அளவில் போராட்டம் பண்ணாங்க, பெரிய அளவில் பேசினாங்க. ஆனால் இன்றைக்கு திருவள்ளூர்ல நடந்த ஒரு லாக்அப் டெத்துக்கு வந்து அதை மூடி மறைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி திமுக அரசு மீது குற்றம் சாட்டு வைக்கிறாங்க. அரசு அதிகாரிகளும் அரசும் தனித்தனியாக செயல்படுதா சார்?
அப்படியே நீங்கள் ஒன்று நல்லா கவனிக்கணும், அரசும் அரசு அதிகாரிகளும் தனித்தனியாக செயல்படுதான்னா தனித்தனியாக தான் செயல்பட முடியும்.
உங்களுடைய
இல்லை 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 தனித்தனியாக தனித்தனியாக தான் சார் செயல்படும்.
இல்ல அரசு முதலமைச்சர் சொல்லக்கூடியதை முதலமைச்சர்
நான் கருத்தொற்றுமையோடு அதிகார தோரணையோடு அது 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 வேலையை தான் பார்க்கும். அரசாங்கம் என்பது வேறு, ஆட்சிங்கிறது வேறு, அங்கே அரசியல் என்பது வேறு. பட் நீங்கள் அது இதையும் ஒன்றா முடிச்சு போட முடியாது. பட் ஒரு கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இல்லைனாலும் அரசாங்கம் ரன் ஆகிட்டு இருக்கும். புரியுதா? ஆட்சி இருந்தாலும் இல்லைனாலும் அரசாங்கம் ரன் ஆகும்.
அதே இதே தான் சார் எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி
இருங்க சார், நான் சொல்லிடுறேன், ரன் ஆகிட்டு தானே இருக்கும். காவல்துறையை கரெக்டாக கையாளுறாரா முதல்வருங்கிறது தான் கொஸ்டின்.
எடப்பாடி பழனிசாமி இதானே சொல்றாங்க.
நான் இங்கே வரேன், முதல்வர் கையாளுறாராங்கிறது தான் கொஸ்டின். அவர் கையாளுறதுனால தான் எதிர்கட்சி நீ என்ன பண்ணுற, முடிஞ்சா அங்கே சாத்தான்குளத்தில் நடந்த அப்பம் கேஸில் நாங்கள் எந்த அளவுக்கு போராடி அதில் உண்மையை வெளி வெளிப்படு வெளிப்படுத்தணும். உனக்கு என்ன இருந்தது, முடிஞ்சால் நீ அதில் காரணங்கள் இருந்தால் உண்மையாக இருந்தால் நீ போராடி இருக்கணும். உனக்கு எந்த எதிர்கட்சிக்கும் இங்கே தகுதி கிடையாது. எதிர்கட்சி எத்தனை எதிர்கட்சி போராடி நீ வெளிக்கொண்டு வந்த, அதுக்கெல்லாம் வேலை இல்லை. நாங்கள் ஆனால் தெளிவாக இருக்கோம். யார் தப்பு பண்ணாலும் இங்கே பேச்சுக்கே வேலை இல்லை. அது என் கட்சிக்காரன் ஓன் கட்சிக்காரன்லாம் கிடையாது. அவர் திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் நாயகன். அவர் தான் இங்கே டிஜிபி அந்த வேலையை தான் அவர் பார்க்குறாரு. அவர் சிஎம்ங்கிறத விட டிஜிபி வேலையை தான் பார்க்குறாரு.
இல்லை, ஸ்டெர்லைட் ஸ்டெர்லைட் படுகொ ஸ்டெர்லைட் படுகொலையில் எடப்பாடி பழனிசாமி அதிகாரிகள் செய்தது வந்து எனக்கு தெரியாது, நான் ஊடகத்தில் தான் பார்த்தேன் அப்படின்னு மாதிரி சொன்னார்.
எவன் தப்பு பண்ணாலும் தூக்குன்றாரு.
அதே மாதிரி தானே நீங்கள் உங்களுடைய பதிலும் இருக்கு.
எங்கள் முதலமைச்சர் ஊடகத்தில் பார்த்தேன்னு சொல்லியிருக்காரா?
இல்லை சார், நீங்கள் இப்போ பதில் சொல்கிறது நீங்கள் இப்போ பதில் சொல்கிறது
ஊடகத்தில் பார்த்தேன்னு சொன்னாரா? நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தான் அவர் டிஜிபி உட்காந்துருக்காரு. எவன் தப்பு பண்ணாலும் தூக்குறாருன்னு சொல்கிறேன். அப்புறம் எப்படி நான் அவர் சிஎம்ஏ இல்லை சார், அவர் ஒரு டிஜிபியாக இருக்காருன்னு சொல்கிறேன்.
இப்போ புது PUTHUKOTTAI VENGAIVAYAL சம்பவத்துக்கு இன்னும் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லும்போது அதிகாரிகள் வந்து BJP க்கு ஆதரவாக இருக்காங்க, அதனால தான் நடவடிக்கை எடுக்கல. அதே மாதிரி PUTHUKOTTAI யில் இன்னொரு சம்பவம் கந்தர்வக்கோட்டையில் சார் திமு
இந்த யார் யார் சொல்லுது? நாங்கள் வந்து அதிகாரிகள் BJP அதிகாரிகள் BJP க்கு ஆதரவாக இருக்காங்கன்னு எங்கள் கட்சியிலேருந்து யார் உங்களுக்கு அறிக்கை கொடுத்தது?
சார் திமுக கூட்டணியில் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய எல்லாருமே இதானே சார் சொல்றாங்க.
நீங்கள் அதெல்லாம் இந்த பூரப்போக்கில் எல்லாம் அதை சொல்ல வேண்டாம் சார்.
சார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாலின் அவர்கள் மாலின் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
நீங்கள் சார் நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை சார், அதுக்குன்னு ஒரு தனி டீம் போட்டு அதுக்கு உண்டான ஆய்வோடு போயிட்டுருக்கு. ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் போகும். உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னா கரெக்டாக போகும் சார். அதில் மாற்றுக்கிறதுக்கு வேலை இல்லை. நாங்கள் வந்து கேஸை க்ளோஸ் பண்ணி ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டு போகிற கம்பெனி கிடையாது. அது ஜெனுவனாக முடிச்சு தூக்கி கொண்டு வந்து ரோட்டில் நிப்பாட்டுவோம். ரெண்டு அதை கம்யூனல் ஒரு கம்யூனிட்டி பிரச்சனையை வந்து ரெண்டு கம்யூனிட்டி பிரச்சனையை மாற்றுறது, ரெண்டை மூணாக மாற்றுறது, இங்கே வந்து ஜாதி சண்டையை மூட்டி விடுறதுக்கெல்லாம் வேலை இல்லை. பத்து பேர் ஓடி வரான், வேற ஜாதிக்காரன் தான் அது செஞ்சான்னு, இன்னும் ரெண்டு ஜாதிக்காரன் வரான், நாங்கள் செய்யலைங்க இன்னொரு ஜாதிக்காரன் செஞ்சாங்க. இதுக்கெல்லாம் வேலை இல்லை. முறையான இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. அந்த VENGAIVAYAL இஷ்யூவில் உண்மை குற்றவாளி உண்மை முகம் வெளியே வரும். புரியுதா? அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதை அவர் வாக்குறுதியாகவே கொடுத்துருக்காரு, கவலைப்படாதீங்க.
இன்றைக்கு இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் கொடைக்கானல் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. ஐந்து நாட்கள் அங்கே தங்கியிருக்கிறதா செய்தி வெளியா இருக்கு. இது குறித்து சாட்டை துரைமுருகன் என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, கும்பி எரியுது, குடல் கருகுது, கொடநாடு ஒரு கேடா அப்படின்னு முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை கேட்டாரு கருணாநிதி. அதே மாதிரி தானே இந்த இந்த முறையும் இருக்கு, முதலமைச்சர் ஏன் இப்போ இப்போ போறாரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சாட்டை துரைமுருகனோட கேள்விக்கு உங்களுடைய பதில்?
கொடநாடு மாதிரி அவர் அங்கே போய் உட்காந்துட்டு கொடநாட்டு பங்களாவில் தான் யாரையும் பார்க்க மாட்டேன்னு படுத்துக்கிட்டு ஜெயலலிதா மாதிரி அரசியல் பண்ணியிருக்காரு முதலமைச்சர் வேலையை.
இந்த சுற்றுப்பயணம்
சாட்டை துரைமுருகன் யார்? நான் திரும்பி அவர் நாம் தமிழர் கட்சியில் என்னவா இருக்காரு?
நாம் தமிழர் கட்சி நிர்வாகி,
நான் திரும்பி கேட்குறேன்.
மாநில ஒருங்கிணைப்பாளர்.
முதல்ல சீமான் சீமான்ட்ட ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு சொல்லுங்கள், என் கட்சிக்காரன் தான் இவன், இவன் யோக்கியன்னு வாங்கிட்டு சொல்லுங்கள். இந்த பிளாக் மெயிலருக்கெல்லாம் நான் பதில் சொல்கிற அவசியம் இல்லை. சாட்டை துரைமுருகனுக்கெல்லாம் கேள்வி கேட்குற தகுதியே தமிழ்நாட்டில் கிடையாது. புரியுதா? கேட்குறவனெல்லாம் விட்டுட்டு செய்கிறவனை வந்து சட்டையை பிடிச்சி பார்க்குற இடம். புரியுதா இல்லையா? அதனால் அந்த மாதிரி கேள்விக்கு ஆளையை தூக்கி மூலையில் போடுங்க. நான் திரும்பியும் ஓப்பனாகவே பதில் சொல்கிறேன். இன்றைக்கி கோட் ஆஃப் கான்டாக்ட் லைவ்ல இருக்குது. தேர்தல் முடித்தோம். அவரே அஞ்சு நாள் பத்து நாளைக்கு யாரையும் நீங்கள் வெளியில் போகாதீங்க, வெப்ப சூழல் அதிகமாக இருக்குன்னு பப்ளிக்கு அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. சாட்டை துரைமுருகனே நீயும் வெளியில் வராத, முட்டா பேல உள்ளே போய் படுன்னு அவர் தான் சொல்கிறாரு. உன் கட்சி தலைவனுக்கும் உள்ளே போய் படுன்னு சொல்கிறாரு. அப்புறம் என்ன, முதலமைச்சர் நாலு நாள் அங்கே போனால் உடனே இன்னும் அங்கே படுத்துக்கிட்டு கையெழுத்து போடலாமா, இங்கே இது எரிக்கிறது அது எரிக்கிறதுனா நீ ஓவராக குடிச்சிருப்ப வயிறு எரிய தான் செய்யும். என்ன என்ன பண்ண சொல்கிற? நல்ல டாக்டரை பார்த்து வைத்தியம் பண்ணு.
நைட்டு ஃபுல்லாக குடித்தா காலையில் நீராகாரம் குடிக்க சொல்லி நான் சொன்னேன்னு அவருக்கு சொல்லு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நடிகர் VIJAY அவர்கள் கட்சி தொடங்குறாரு. அதே மாதிரி நானும் கட்சி தொடங்குறேன் அப்படிங்கிற மாதிரி சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சேப்பாக்கம் தொகுதியில வந்து உதயநிதி ஏற்று போட்டியிடுவதாக சொல்றாரு. உதயநிதிக்கும் சவுக்கு சங்கரோட கட்சிக்கும் பெரிய சவாலா இருக்குமா சார் இந்த தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்?
பிரதமர் மோடியோட ஒப்பிட்டு எங்கள் உதயநிதியை பற்றி, அமைச்சர் உதயநிதியை பற்றி என்ன பேசுங்க. ஏன்னா அவர் தான் இங்கே வந்து இவருக்கு பதில் சொல்லிட்டு போறாரு, இவர் கேட்குற கேள்விக்கு அவர் பதில் சொல்கிறாரு, அவர் கேட்குற கேள்விக்கு இவர் பதில் சொல்கிறாரு. நீங்கள் அங்கெல்லாம் விட்டுட்டு ஏன் சார் இது பிளேடு பேக்கரி கூடலாம் சேர்த்து வச்சு பேசுறீங்க? தயவு செய்து இந்த கேள்வியெல்லாம் தூக்கிறீங்க சார். இதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம். தகுதி உள்ள தலைவன் கேள்வி கேட்டால் இந்த தகுதி உள்ள தலைவனுக்கான ரெப்ரசன்டேஷன் நான் பதில் சொல்கிறேன். அதை விட்டுட்டு இன்னும் சாட்டை, அது பேர் என்ன பேர்? சவுக்கு.
சவுக்கு சங்கர்
என்ன சவுக்கு அடைமொழியா இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்த பட்டமா? அது முதல்ல உங்களுக்கு தெரியுமா? சவுக்குன்னா என்னன்னு தெரியுமா?
சவுக்கு அவரோட இணையதளம் தான் சார்.
என்ன இணையதளம்? இணையதளம் என்னைக்கு ஆரம்பிச்சார்?
அது ரெண்டாயிரத்தி பத்து முன்னாடியே வச்சிருக்காரு
அப்போ சவுக்குங்கிறது எப்போ வந்தது? பட்ட பேர் உங்களுக்கு தெரியுமா?
சார். அப்பயே சார் அப்பயே தானே சார் வச்சிருக்காரு.
அந்த வரலாறு புயல் உங்களுக்கு தெரியுமா?
அது சொல்லுங்க சார்.
சவுக்குன்னா என்னங்கிறத நீங்கள் முதல்ல சவுக்குட்டியே கேட்டு தெளிவாக வெளியில் சொல்லுங்கள். ஆளுக்கு ஒரு அடைமொழியை வச்சுக்கிட்டு இப்படி வெளியில் போக்கஸுக்காக பண்ணுற அரசியல் அது. அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு, ஒரு அமைச்சர் உதயநிதியோட கம்பேர் பண்ணி கொஸ்டின் கேட்குறாரு, நாங்கள் இவரை ஒப்பிட்டு ரிப்ளை கொடுக்கணும். எந்த வகையில் சார் நியாயம்? நாங்கள் பெரிய லெவலில் பேச்சுவார்த்தை நடத்த சொல்லுங்கள், அவரை போய் நான் நல்ல கட்சியை பார்த்து சேர சொல்லுங்கள், அப்பயாவது டெபாசிட் கிடைக்குதான்னு முயற்சி பண்ணி பார்ப்போம். இது எதுக்கு தேவையில்லாத வேலை? அவர் தான் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு சொல்லிட்டீங்க, கட்சி ஆரம்பிக்கட்டும், ஜனநாயக ரீதியாக வேட்பாளராக மாறட்டும், தேர்தல் களத்துக்கு வரட்டும், புரியுதா? தேவைப்படுற நேரத்தில் அந்த ஆளுக்கு தகுதி இருந்தால் அந்த இடத்துல பதில் சொல்லுவான். எதுக்கு? அவருக்கு வேலையே தானே, சவுக்கு சங்கருக்கு வேலையே தானே, அவர் மீடியாவுக்கு வேலையே தானே. யாரையாவது நாலு பேரை பிளாக்மெயில் பண்ணுவார், மிரட்டுவார், கட்டிங் கரெக்டாக வந்துருச்சுன்னா மிரட்டுறதை நிறுத்திடுவார். இதெல்லாம் பிளாக்மெயில் கூட்டம். அதனால் இதெல்லாம் இந்த பிளாக்மெயிலு பிளாக் மெயிலரு இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
நடிகர் விஷால் அவர்கள் வந்து சமீபத்தில் பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் என்னன்னா, ரெட் ஜெயண்ட் மூவி ஒட்டுமொத்த திரைப்படத்தையும் நாங்கள் தான் வெளியிடுவோம், நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம் அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லுது.
உங்களை ஏன் அங்கே போய் விற்க சொன்னான்? நாங்கள் சொல்கிறது ஓ படம் ஓடலன்னு தான் நீ ரோடு ரோடாக சுற்றுற, தெரு தெருவாக சுற்றுற.
இல்லை கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க.
சார் அவர் தெரு தெருவாக சுற்றுறாரு, மிரட்டுறான்னா துணிச்சல் இருந்தால் நீ போய் கம்ப்ளைண்ட் கொடு. அப்போ சினிமாவில் மட்டும்தான் நீ ஹீரோவை நடிப்பியா? நூறு வில்லன் அடிக்கிற மாதிரி நாட்டில் நடக்கிற அநியாயத்தெல்லாம் தட்டி கேட்குற விஷால் மாதிரி அப்படி நிற்கிற ஆளுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை கேட்குறீங்க. எனக்கு அது கூட என்ன அண்டர்ஸ்டாண்டிங்னு புரியாது. ஆனால் நியாயமாக ஒன்று கேட்குறேன், விஷாலுக்கான பதில் இல்லை, ஒட்டுமொத்த ஆக்டர்ஸுக்கான பதில், ஆக்டர்களுக்கான பதில். உங்களுக்கு ரியல் ஹீரோவாக நீங்கள்லாம் மாறுங்க, ரியல் ஹீரோவாக இருக்காதீங்க சினிமாவில் இருக்க மாதிரி.
இல்லை சார், திமு திமுக அரசு
இங்கே வந்து இது ஒரு பொய் குற்றச்சாட்டு சார்.
சார் திமுக அரசு வந்த பிறகு ரெட் ஜெயண்ட் மட்டும்தான் படத்தை வெளியிடுது. அவங்களை தாண்டி வந்து ஒரு படத்தை வெளியிட முடியல.
இங்கே அதிகமாக எவன் காசு கொடுக்குறானோ அவங்ககிட்ட போய் நிற்பாங்க.
எங்க
அது அந்த துறை. ரெட் ஜெயிண்ட் அதிகமாக பணம் கொடுத்து படம் வாங்குது.
அதனால நீங்கள் வரீங்க. என்கிட்டயே பத்து பேர் உடையாந்து கொடுத்து நீங்கள் எப்படியாவது கொஞ்சம் பேசி அவங்கள ரிலீஸ் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள், நீங்களாம் சொன்னால் கொஞ்சம் பணம் அதிகமாக கிடைக்கும் சாருங்கிறான். என்ன பண்ண சொல்கிறீங்க?
இல்லை என்னுடைய
உங்களை எவன்டா போய் படம் எடுக்க சொன்னான்னு நான் கேட்பேன். இப்போ ரெஜெண்டு.
இது எப்படி சார்?
அப்புறம் நீங்கள் கேட்குற கேள்விக்கு அதுக்கு வரேன். ஒன்று சார், யாரையாவது ப ஷூட்டிங் யாருமே எடுக்கக்கூடாது.
இல்லை ஆட்சி அதிகாரத்தை வைத்துக்கொண்டு ஒரு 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 நிறுவனம்
ஷூட்டிங் எடுக்கிற ஸ்பாட்லேருந்து படம் எடுக்கிறவங்களாம் எனக்கு பத்து கோடி கொடுத்துட்டு எடுன்னு எங்கேயாவது உங்களால் ப்ரூவ் பண்ண முடியுமா?
இல்லை சார், ரிலீஸ் டேட் வந்து மாற்றி வைக்க சொல்கிறாங்க. நான் ரிலீஸ் டேட்டு என்ன, நான் என்ன யோசிப்பேன்னா என்னோட ப்ரொடியூசர் என்ன நினைப்பாங்களோ அதை மட்டும் தான் வைக்கணும்.
எங்கள் கவர்மெண்ட்டுக்கு மேலே கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு மேலே ஒன்றிய அரசுன்னு ஒன்று இருக்குது, எல்லாம் இருக்குது. போய் அங்கெல்லாம் மனு கொடுத்துட்டு அதை ஆத்தென்டிகேட்டடாக ஃபைட் பண்ண சொல்லுங்கள். அதை விட்டுட்டு நீ என்ன நாலு கேள்வி கேட்டுருவீங்க, நான் பதில் சொல்லிவிடுவேன், படம் நாளைக்கு காலையில் ரிலீஸ் ஆகிடும். என்ன விற்றவனும் வாங்கினவனும் பங்காளின்ட்டு போடுவான், பணத்தை நிறையா வாங்கிட்டு. இது எதுக்கு நேரத்தை வீணாக்குற? தூக்கி இதெல்லாம் கூ மூலையில் போட்டுக்கண்ணா, குப்பை கொஸ்டின்.
இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
Thank you.